முதற்கடவுளாகிய விநாயகரின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 18-2-2025 பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை, உத்தராயணம், குரோதி மாசி மாதம் 6ஆம் தேதி. இன்று தேய்பிறை சஷ்டி. நல்ல நேரம் காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 7:30 to 8:30. Rahu காலம் 3 to 4:30, குளிகை 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கும்பலக்னம் இருப்பு 3 நாளிகை 57 வினாடி, சூரிய உதயம் 6:33, கரணன் 7:30 to 9. திதி இன்று அதிகாலை 4:06 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:57 வரை சித்திரை, பின்பு சுவாதி. சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ளே பாருங்கள். நன்றி, வணக்கம். நாமயோகம் இன்று காலை 8:10 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் இன்று அதிகாலை 4:06 வரை தைதுலம், பின்பு மாலை 5:10 வரை கரசை, பின்பு வணிசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று காலை 6:57 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று அதிகாலை 5:37 வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் உயர்வு, கடகம் நஷ்டம், சிம்மம் ஆதரவு, கன்னி அன்பு, துலாம் ஊக்கம், விருச்சிகம் நலம், தனுசு பக்தி, மகரம் ஆக்கம், கும்பம் முயற்சி, மீனம் சிந்தனை. பிறந்த நாள். இந்திய ஆன்மீகவாதி ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிறந்த தினம். பொது உடைமைவாதி மா சிங்காரவேலர் பிறந்த தினம். பொன்மொழி: இன்று என்பதை நன்றாக பிடித்துக்கொள், ஏனென்றால் நாளை என்பது விதியின் கைக்குள் இருக்கிறது. கதை. மனக்கவலை பலக்குறைவு. ஒரு நாள் ராயரின் யானை படைகள் நகர்வலம் செல்லும் போது தெருவில் ஒரு துடுக்கான வாலிபன் விளையாட்டாக தனக்கு முன்னால் வரும் யானைகளின் தந்தங்களை பிடித்து 10 அடி தூரம் நெட்டி தள்ளிவிட்டு போவதை கவனித்த ராயர் தம் அமைச்சரிடம், அப்பாஜி, இந்த சிறு பயலுக்கு இவ்வளவு பலம் எப்படி வந்திருக்கும் என்று கேட்டார். அதற்கு அப்பாஜி, அரசே, கவலையற்ற வாழ்வே எல்லையற்ற பலமாகும். அந்த சிறுபயல் எந்தவித குடும்ப பொறுப்போ கவலையோ இல்லாமல் வளர்க்கப்பட்டிருப்பான் என்றார். அதை பரீட்சிக்க விரும்பிய ராயர் அந்த வாலிபனுடைய வளர்ப்பை பற்றி விசாரித்து அவன் குடும்பத்திற்கு ஒரே பிள்ளையுமாதலால் அவனுடைய தாயார் அவனுக்கு ஒருவித கவலையோ குறைவோ இல்லாமல் வளர்த்து வருகிறார் என்பதை தெரிந்து கொண்டார். அப்பாஜியோ அந்த வாலிபனின் தாயாரை வரவழைத்து, அம்மா, உன்னுடைய பிள்ளையை குடும்ப பொறுப்புணராத வாலிபனாக வளர்ப்பது நல்லதல்ல. அவனுக்கு குடும்ப கவலையை ஊட்ட வேண்டும். அவன் உண்ணும் உணவிற்கு உப்பு போடாதே, கேட்டால் உப்பு சம்பாதித்து வரும்படி சொல் என்றார். அதன் பிரகாரம் தாயார் செய்யவே அது முதற்கொண்டு அந்த வாலிபன் எப்படி உப்பு சம்பாதிப்பது என்ற கவலையால் மனம் வாடி போனான். சில நாட்கள் கழித்து அவன் தெருவில் செல்லும்போது அவன் எதிரில் ஒரு யானையை செலுத்தும்படி அப்பாஜி ஏற்பாடு செய்தார். அந்த வாலிபன் வழக்கம் போல் யானையின் கொம்பை பிடித்து நெட்டி தள்ள முயலும்போது அந்த யானை தன் தும்பிக்கையால் அவனை வெகு அலட்சியமாக தள்ளிவிட்டு போய்விட்டது. அதை ராயருக்கு அப்பாச்சி காண்பித்து மனக்கவலை பலக்குறைவு என்பதை நிரூபித்து காட்டினார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.